சுவிசேஷம் என்னுடைய வாழ்க்கையில எதை கொண்டு வந்தது? எப்ப நீங்க சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டீங்களோ, வேற எதுவுமே நீங்க ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். தேவன் தன்னுடைய குமாரனை குறித்து சொன்ன சாட்சியை மட்டும் நீங்கள் விசுவாசித்தால் போதுமானது. இது எல்லாம் உங்க வாழ்க்கையில வந்தாச்சுன்னு அர்த்தம். என்னது? ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம்.
தேவ் தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
செகண்ட், இந்த வசனத்துல சுவிசேஷம் நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறது, அதுல போடப்பட்டிருக்கு. ஆனா அந்த வசனம் எப்படி இருக்குன்னா, சுவிசேஷம் எதையும் கொண்டு வந்ததால அங்கெல்லாம் ஒன்றும் போடல, ஆனா அதுல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த வசனத்தின் நோக்கம் என்ன? தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாய் அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கின. உலகத்திலே மிகப்பெரிய குருட்டுத்தனம் இந்த கண் இல்லாம போனதல்ல, மனக்குருடு. கண் இல்லாமல் பிறந்தவர் கூட இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள முடியும். வேதாகமத்துல யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏன்னா அவருடைய மனது குருடாகவில்லை. சாத்தானானவன் யாருடைய கண்ணையும் அப்படி குத்திரலான்னு வரல, அவன் அவன் மனக்குருடாக்க வருகிறான். எந்த ஒளி தெரியாதபடிக்கு மனதை குருடாக்குகிறான்னா, தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. ஒரு சுவிசேஷத்தை குறித்து இந்த வசனம் என்ன சொல்லுது? ஒளி என்று ஃபர்ஸ்ட் சொல்லுது. சரியா? வெளிச்சம். என்ன வெளிச்சம் அது? கிறிஸ்துவின் மகிமையான ஒளி. அடுத்து மேல என்ன, அந்த கிறிஸ்துவின் மகிமையை குறித்து மேல வாசிக்கிறோம். அந்த மேல் வசனம், தேவனுடைய சாயலா இருக்கிற கிறிஸ்துவின் மகிமை. இப்படிதான் ஒரு வசனத்தை வாசிக்கணும். கிறிஸ்துவின் மகிமைக்கு இந்த வசனத்திலே பவுல் சொல்லுகிறார், ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார், அது தேவனுடைய சாயல். அன்றைக்கு ஆதாம் பாவம் செய்த பொழுது தேவ மகிமை என்ன செய்தது? அவனை விட்டு போய்விட்டது. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா தேவனுடைய சாயல் அவனை விட்டு போய்விட்டது. தேவனுடைய சாயல் என்ன? குணாதிசயம். தேவனுடைய குணாதிசயம். சோ சுவிசேஷம் என்பது தேவ சாயலை கொண்டு வரக்கூடியது. ஆகவேதான் இந்த வசனம் தேவனுடைய சாயலாயிருக்கிற சுவிசேஷம் என்று வருகிறது. தேவனுடைய சாயலை நீங்கள் மறுபடியும் பெற்றுக்கொள்ளுவது எதன் மூலமாக? சுவிசேஷம் மூலமாக. என தேவனுடைய சாயலை கொடுப்பவர் தேவன். அந்த தேவன் உங்களுக்கு அந்த சாயலை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் ஒரே ஒரு கண்டிஷன் தான் உங்ககிட்ட வைக்கிறாரு.
You have to believe the gospel. நீங்கள் சுவிசேஷத்தை விசுவாசித்தால் உங்களில் தேவ சாயல் வருகிறது. எப்படி வரும்? அது எப்படிங்க சுவிசேஷத்தை விசுவாசிச்சா எப்படிங்க தேவ சாயல் வரும்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நீங்கள் எப்போ சுவிசேஷத்தை விசுவாசிக்கணும் அப்ப உங்களுக்குள்ள தேவனே வருகிறார். தேவ சாயல் வராதா? தேவனே எங்க வருகிறார்? நமக்குள் தான் வருகிறார். அப்ப நீங்கள் தேவ சாயலை வெளிப்படுத்துவதற்குரிய எல்லா தகுதிகளையும் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். சோ ஃபர்ஸ்ட், யார் கிறிஸ்தவன் என்று பார்ப்பதற்கு முன்னாடி சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்கள் கிறிஸ்தவர்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைதான். அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஃபர்ஸ்ட் என்னுடைய வாழ்க்கையில நடக்கிறது, நீங்க தேவ சாயலை பெற்றுக்கொள்ளுகிறீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நாம தான் பல வேளைகளிலே அதை அறியாமல் இருக்கிறோம். நாம் அறியாமல் இருக்கிறதுனால நம்மிடத்த தேவ சாயல் இல்லை என்று அர்த்தம் அல்ல. ஒரு விஷயத்தை ஒருவருடைய மனக்கண்ணை குருடாக்கி விட்டா போதும். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, இந்த தேவ சாயலை ஏற்றுக்கொள்ளாத வண்ணம் அநேக ஜனங்களை சாத்தான் என்ன செய்கிறான்? குருடாக்கி இருக்கிறான். இன்னொரு வேலையும் அவன் பண்றான். ஏற்றுக்கொண்ட உங்களுக்குள் தேவ சாயல் இருக்குங்கிறதை நீங்கள் அறியாமல் அவன் என்ன செய்கிறான்? குருடாக்குகிறான். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தூங்குகிற நீ எங்கிருந்து வரணும்? மரித்தோரை விட்டு வா என்று சொல்லுகிறார். தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழும்பு. என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் இல்ல. தூங்கி கிடக்கிறவனும் மரித்தவனும் ரெண்டு ஒரே மாதிரி தான். அவன் மரித்திருக்கிறான், அவன் தூங்குகிறான். தூங்குறவனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது, அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அவர் தூங்கி போய் கிடக்கிறார், இவர் மரித்து போய் கிடக்கிறார். ஆண்டவர் தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழும்பு என்று சொல்லுகிறார். மரித்தவர்களை எழும்ப வைக்க முடியாது, அவர்கள் மரித்து போனவர்கள். ஆனால் தூங்குகிற நாம் எழுந்திருக்க முடியும். சாத்தானானவன் உங்களுக்குள் தேவ சாயல் இருக்கு அப்படிங்கிறத அவன் என்ன செய்கிறான்? மறைக்கிறவனா இருக்கிறான். பிளீஸ், நமக்குள் தேவ சாயல் உண்டு. எப்படி? ஏன்னா நீங்க சுவிசேஷத்தை என்ன செஞ்சிருக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்க.